மக்கா, சென்னையில ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்கப்பா. ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம ஏமாத்துறதுனால பாவம் ஆசிரியர்கள் தெருவுல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும். அது என்ன முடிவுனா, அவரு சொன்னதுதான் தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லி இருக்காங்களோ அதை கேட்டு ஒரு ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து தாய்க்கு சமமானவர்கள். அவங்க ஒரு எதிர்காலத்தை எதிர்கால மாணவர்களை, எதிர்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ் நடு ரோட்ல எப்படி முட்டி போட்டு, ஏன்னா எங்களுக்கு வேற வழி இல்லை, ஏன்னா உங்களை நம்பினதுக்கு எங்களுக்கு நாங்களே தண்டனை கொடுத்துட்டு இருக்கிற கதையா எங்களை நாங்களே தண்டிச்சுக்கிட்டு உங்களை நாங்க எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணல. எங்களோட ஜஸ்டிஸ் எங்களுக்கு வேணும். சமூக நீதி அரசு அரசுன்னு சொல்றீங்களே, எங்களுக்கு நீதி கிடைக்கல.
ஸ்டாலினை முதல்வராக்கியதே நாங்க தான், திமுகவுக்கு வீடு வீடா போய் ஓட்டு கேட்டோம்னு சொல்லிட்டு இருந்த நம்ம ஆசிரியர்கள் இன்னைக்கு ஸ்டாலினை முதல்வராக்கின குத்தத்துக்காண்டி தண்டனை அனுபவிக்கிறோம்னு சொல்லுதாங்கப்பா.
போன முறை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக தான் இருக்கு, நாங்க கண்டிப்பா செஞ்சு தருவோம்னு சொன்னாரு. அது அவர் சொன்னது போலவே தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னுல எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு அப்படின்றத சொன்னாருங்க சார். அதையும் நம்பி செய்வாருன்னு தான் இருந்தோம். அவர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமே பல கட்ட போராட்டங்களை நாங்க நடத்தியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை அவங்க நிறைவேற்றல.
ஒரு ஒரு விடுமுறையிலும் எங்க குடும்பத்தை இழந்து, எங்க சந்தோஷத்தை இழந்து, இங்க தெரியாத ஊர்ல எல்லாரும் தமிழ்நாட்டுல எத்தனையோ டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கோம். தெரியாத ஊர்ல ஒரு ஒரு நாளும் உங்க அக்காவோ உங்க கூட பிறந்த சகோதரிகள் எங்களுக்கு தெரு தெருவா அலைய விடுவீங்களான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல. ஆனா தெரு தெருவா அலையிறோம், சாப்பாட்டுக்காக அலையிறோம், தங்குற இடத்துக்காக அலையிறோம்.
முன்னூத்தி பதினொன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதை நிறைவேற்றுறது உங்களோட கடமை. உங்க கடமையை நீங்க செஞ்சீங்கன்னா அடுத்த எலெக்ஷன்ல எங்க கடமையை நாங்க செய்ய வேண்டியது இருக்கும். இல்லைன்னா அதற்கான பலனை வந்து எதிர்ப்ப நீங்க வந்து அடைய வேண்டியது இருக்கும்.
வீதி வீதியா அலையிறோம்னு நம்ம ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கும்போது கஷ்டமா தான் இருக்குது. இந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் விதவிதமா வாக்குறுதி கொடுத்தா அப்படி ஆட்சிக்கு வந்த பிறகாட்டி சொன்னது எதையுமே செய்யல. எல்லாரையும் ஏமாத்தி விட்டு எல்லாருக்கும் எல்லாம்னு வெத்து விளம்பரம் பண்ணுதாரு. ஆசிரியர்கள் இப்படிலாம் போராடிட்டு இருந்தா மாணவர்களோட படிப்பு என்ன ஆகுறது? அதை பத்தி ஐயா ஸ்டாலின் கொஞ்சமாச்சும் கவலைப்பட்டாரா? சரிதான், கவலைப்பட்டிருந்தா இன்னைக்கு கஞ்சா போதையில சின்ன சின்ன பசங்கெல்லாம் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்கல்ல. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப ஆசிரியர்கள் தயாராயிட்டாங்க. மக்கள் நம்மளும் தயாராகணும், பார்த்துக்கிடுங்க.